அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். உச்சக்கட்ட பரபரப்பில் பாமக. பாமகவின் மூன்று சட்டமன்ற உறுப்பினர்களை நீக்கிய ராமதாஸ். பாட்டாளி மக்கள் கட்சியில் மிகப்பெரிய பரபரப்பு நிகழ்ந்துள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சியைச் சார்ந்த ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்களில் மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து அன்புமணிக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிறார்கள். இவர்கள் ராமதாசுக்கு எதிராக அவ்வப்பொழுது கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். அன்புமணி தரப்பு அதிமுகவோடு கூட்டணியை உறுதி செய்தது. அப்பொழுது அன்புமணி தரப்பிற்கு அதிமுக பதினெட்டு எம்எல்ஏ சீட்டுகளையும் ஒரு ராஜ்யசபா சீட்டையும் வழங்கியிருப்பதாக செய்திகள் வெளியாகிய வண்ணம் இருந்து வருகிறது. ஆனால் ராமதாஸ் தரப்பு இதனை ஒப்புக்கொள்ளவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் நானே, என்னோடு தான் கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்த வேண்டும், இது ஜனநாயகத்திற்கு எதிரானது, ஒரு கட்சியின் தலைவரை ஆலோசிக்காமல் அந்த கட்சியோடு கூட்டணி என்பதை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என தற்பொழுது அவர் தரப்பு தேர்தல் ஆணையத்தை அணுகியுள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் இந்த கூட்டணியை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று கூறிய ராமதாஸ், அன்புமணிக்கு ஆதரவாக செயல்பட்டு வந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் மூன்று சட்டமன்ற உறுப்பினர்களான மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் சிவக்குமார், தருமபுரி சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன், மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் சதாசிவம் என்ற மூவரையும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்குவதாக அறிவித்திருக்கிறார். மேலும் இவர்களோடு யாரும் ஒட்டும் உறவும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இது பாமகவில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே அன்புமணி அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் ராமதாஸ் அணியில் செயல்பட்டு வரக்கூடிய ஜி கே மணியை கட்சியிலிருந்து நீக்குவதாக அறிவித்தார். அப்பொழுது ஜி கே மணி போன்றவர்கள் உண்மையான பாமக நாங்கள் தான் என்று கூறினார்கள். தற்பொழுது சதாசிவம், சிவக்குமார், வெங்கடேசன் போன்றவர்களும் அதே கருத்தை கூறி வருகிறார்கள். உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி சின்னையா அன்புமணியிடம்தான் உள்ளது. ஐயா பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரே கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது அவர் எங்களை நீக்கியது செல்லாது என அவர்கள் கூறி வருகிறார்கள். மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி அணிக்கு மிகப்பெரிய தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும் விதத்தில் பல்வேறு நிகழ்வுகளை தொடர்ந்து ராமதாஸ் அணி செய்து வருகிறது. மேலும் அன்புமணி மற்றும் அதிமுகவை பழிவாங்குவதற்காக ராமதாஸ் தரப்பு திமுகவோடு கூட்டணி வைக்க தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் ராமதாஸ் தரப்பு அவரது மாவட்ட செயலாளர்களோடு ஆலோசனை செய்ததில் பலர் திமுகவோடு கூட்டணி வைக்க வேண்டும் என விருப்பம் தெரிவித்திருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட மாவட்ட செயலாளர்களில் எழுபது சதவீதம் பேர் திமுகவோடு தான் கூட்டணி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. எனவே ராமதாஸ் தரப்பு தற்பொழுது திமுகவை அணுகியுள்ளது. திமுக தரப்பு ராமதாஸை ஏற்றுக்கொண்டு விட்டதாக சொல்லப்பட்டாலும் கூட அதே வேளையில் கூட்டணியில் திருமாவளவன் அவர்கள் இருந்து வருவதால் அவர் எங்கே வெளியேறி விடுவாரோ என்ற பயத்தில் அவரை சமாதானம் செய்ய முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக ராமதாஸோடு ஜெகத் ரட்சகன் மற்றும் துரைமுருகன் போன்றவர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். ராமதாஸ் தரப்பும் பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளை கேட்டு வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் திமுக தரப்பு அத்தனை தொகுதிகளை தர முடியாது, ஏற்கனவே இரண்டு அணிகளாக உள்ளது. மேலும் ராமதாஸ் தரப்போடு குறைவான நிர்வாகிகள் தான் இருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. பதினெட்டு தொகுதிகள் என்பது சாத்தியம் இல்லை, எட்டிலிருந்து பத்து தொகுதிகளை தரலாம் என திமுக தரப்பு உறுதியளித்துள்ளதாக கூறப்பட்டு வருகிறது. மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளியேறிவிடக் கூடாது என்பதற்காக தொடர்ந்து திருமாவளவனோடும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதுகுறித்து அக்கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரான வன்னியரசு பேசும்பொழுது, எங்களது தலைவர் ஏற்கனவே எங்களது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்திவிட்டார். ஒருபோதும் நாங்கள் பாஜக மற்றும் பாமக இருக்கக்கூடிய அணியில் இருக்க மாட்டோம். சாதியவாத மற்றும் மதவாத அரசியல் செய்பவர்களோடு என்றுமே கூட்டணியில் இடம்பெற மாட்டோம். அதற்கு பதிலாக தேர்தலை கூட புறக்கணிப்போம் என எங்கள் தலைவர் கூறியுள்ளார். எனவே எங்கள் தலைவரது கூற்றுத்தான் இறுதி நிலைப்பாடு என தெரிவித்திருந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் தற்பொழுது ராமதாஸ் திமுகவோடு கூட்டணிக்கு வருவதனால் திருமாவளவன் அந்த கூட்டணியில் இடம்பெறுவாரா அல்லது திமுகவை கழட்டிவிட்டு வெளியேறி விடுவாரா என்ற ஐயம் எழுந்து வருகிறது. அதே சமயத்தில் திருமாவளவனை சமாதானம் செய்வதற்காக எம் ஆர் கே பன்னீர்செல்வத்தை தூது அனுப்பியுள்ளதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. திருமாவளவனுக்கும் எம் ஆர் கே பன்னீர்செல்வத்திற்கும் நீண்ட நல்ல நட்பு உள்ளது. நன்றி.